ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்ட்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை முதல் முதல்ல இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்ட்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் சார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியான ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாக சொல்லி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் ரூமெல்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணிருந்த KH237 திரைப்படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை நெக்ஸ்ட் மந்த்து நம்ம எதிர்பார்க்கலாங்க. படக்குழு தரப்புலேருந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். KH238 திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுற போகிறதாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது அஃபிஷியலாகவே பார்த்தீங்கன்னா இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ பல வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பை.